பிஸ்கட் பாக்கெட்லேயே இவ்வளோ தரமற்ற செயலை நீங்கள் செய்கிறவங்க நாளைக்கு எதை எதில் என்னென்ன செய்ய மாட்டீங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் தீர்மானிங்க. உங்கள் கையிலேருந்து தானே 5 ரூபா பிஸ்கட்ஸை எல்லாருமே குழந்தையிலேருந்து வயசானவங்க வரையும் இந்த மேரி கோல்டு பிஸ்கட்டை வாங்கி சாப்பிட்றாங்க. ஒவ்வொரு பிஸ்கட் பாக்கெட்லேயும் இது போல் இருந்தால் குழந்தைங்களுடைய உடலில் கேன்சர் எனக்கூடிய ஒரு பெரிய இன்சிடெண்ட்டை நம்ம ஏற்படுத்துவோம். நம்ம உடம்புக்கு நம்மளே ஏற்படுத்துறது தான் இது. இது 100% வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் கேஸ் கண்டிப்பாக நான் போடுவேன். இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிற வரையும் நான் போராடுவேன். என் மக்களுக்கு நல்ல அவர்கள் வாங்கி உண்ணக்கூடிய.